உலகத்திலேயே வலிமையான தலைவர் எங்கள் modi தான் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் modi யை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் கூட கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த இமேஜுக்கு பங்கம் வரக்கூடிய வகையிலான சம்பவங்கள் சமீப காலமாக வரிசையாக நடந்து வருகின்றன. அதனுடைய விளைவுதானோ என்னவோ தெரியல, modi யின் முதுகில் குத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல கடந்த இரண்டு நாட்களாக சங்கிகள் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். யாருடா modi யோட முதுகிலேயே குத்துனது, அவருக்கு மார்பே ஐம்பத்தாறு இன்ச்சுனா முதுகு இன்னும் பெருசா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா எந்த சங்கியுமே நமக்கு டீட்டெயில் கொடுக்காம டபாச்சிக்கிட்டே இருந்தாப்ல. அப்புறமா ஒரு சங்கியை ரகசியமாக பிடிச்சி கேட்டப்போ அவன் சில தகவல்களை சொல்லியிருக்கிறான். அதில் என்ன துரோகம், என்ன முதுகுல குத்துனது அப்படின்லாம் நமக்கு தெரியலனாலும் இது ஒரு பெரிய துரோகம், modi க்கு இழைக்கப்பட்ட துரோகம், இந்தியாவுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினான். அதுதான் இன்னைக்கு நம்ம நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறது. Welcome to news roast. Pahalgam தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு modi தன்னுடைய பில்டப்பை ஏற்றுக்கொள்வதற்காக பாகிஸ்தான் மீது திடீரென போர் தொடுக்க திட்டமிட்டார். ஆனால் ஒரு தாக்குதலோடு அந்த போரை வந்து அவர் முடிச்சிட்டாரு. நாங்கள் வேணுன்ற அளவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்திட்டோம், போதும், நாங்கள் வந்து பகல்காமில் புட்டை இழந்த விதவை பெண்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு modi சொன்னார். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பெரிய ஒரு போர் பதட்டம் ஏற்பட்டது, அந்த பதட்டத்தை நான் தான் பேசிட்டு சின்ன பசங்களா சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி தனிச்சேன், அதற்காக எனக்கு நோபல் பிரைஸ் எல்லாம் கூட நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருந்தார். ட்ரம்ப் சொல்றது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம modi கிட்ட கேட்டப்போ modi வந்து மழுப்பலாதான் பதில் சொன்னார். நான் வந்து யாராவது சொல்லி கேட்குற ஆளா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் பார்லிமெண்ட்ல பில்டப் கொடுத்தாரே தவிர்த்துட்டு மறந்தும் கூட அவர் வாயில ட்ரம்ப்புங்கிற பேரை வந்து அவர் உச்சரிக்கவே இல்லை. ஒரு காலத்தில் ட்ரம்ப்பும் modi யும் முஸ்தபா முஸ்தபா அப்படின்னு சொல்லிட்டு தோல் மேலே கையை போட்டுக்கிட்டு ஒன்றா சுற்றினவங்க தான். கொரோனாவுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து welcome ட்ரம்ப்னு இவர் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அகமதாபாத் ஸ்டேடியத்தை திறந்து வைக்கிறதும், அதுக்கு முன்னாடி modi அமெரிக்காவுக்கு போனப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப் அவருக்கு பெரிய வரவேற்பு கொடுத்ததும், அப்படியான காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். ஆனால் சமீபமாக ட்ரம்ப் modi உறவுல ஒரு பெரிய விரிசல் விழுந்திருக்கிறது. இந்த விரிசலுக்கு காரணமானவர்கள் modi க்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதுதான் இப்போ சங்கிகள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இந்திய பொருட்களை இறக்குமதி செய்யும் போது அதுக்கெல்லாம் ஐம்பது பர்சன்ட் வரி அப்படின்னு ஃபிளாட் டிஸ்கவுண்ட் மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து ட்ரம்ப் சொல்லிட்டாரு. இதனால இந்தியாவுடைய ஏற்றுமதியுடைய முதுகெலும்பே உடையக்கூடிய வகையில் இருக்கிறது. நிறைய தொழிலதிபர்கள் modi மேல காண்டாக்கி இருக்கிறாங்க. modi ட்ரம்ப்பிடம் சரியா ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணல, அதனால தான் நமக்கு இந்த பிரச்சனை, நம்ம பிஸ்னஸ் எல்லாம் அடி வாங்குது, ஏற்கனவே ஜிஎஸ்டியால இந்தியாவுக்குள்ள நாசமாக போச்சு நம்ம பிஸ்னஸ், கொஞ்சம் நஞ்சம் நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணி ஏதோ லாபம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், அதுலேயும் மண் அள்ளி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொழிலதிபர்லாம் காண்டான பிறகுதான் இந்தியாவில் இப்போது ஜிஎஸ்டியை நான் சீரமைக்க போகிறேன், ஜிஎஸ்டியுடைய ஸ்லாபை குறைக்க போகிறேன் அப்படின்லாம் சுதந்திர தின உரையில் modi சொல்லியிருக்கிறார். அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, என் பேச்சை கேட்காம ரஷ்யா கிட்ட இந்தியா தொடர்ச்சியாக எண்ணெய் வாங்குகிறது, அதனால தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லுது. அமெரிக்காவுக்கு வந்து இதில் பின்னாடி வேறு சில காரணங்கள் எல்லாம் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சோளம் உள்ளிட்ட அவங்களுடைய விவசாய விளைபொருட்களை எல்லாம் எக்ஸ்ட்ராவாக அவங்க விளைச்சி வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் போட்டு விட்டுலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்தியா வந்து இங்கே நாங்கள் ஏகத்துக்கு விளைச்சி விளைவிச்சு வச்சிருக்கிறோம், அதுலேருந்து எத்தனால் எடுக்கிறோம், அந்த எத்தனாலை எடுத்து பெட்ரோலில் கலக்கிறோம், அந்த பெட்ரோலை போட்டு எங்கள் வண்டிங்கெல்லாம் நாசமாகுது, அதனால் நாங்கள் உங்ககிட்ட விவசாய பொருட்கள்லாம் வாங்க முடியாது அப்படின்னு இந்தியா ஏற்கனவே சொல்லிடுச்சு அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் இதுக்குள்ளே வேறு சில மேட்டர்கள் இருக்கின்றன, அதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். இவ்வளவு நாள் அதையெல்லாம் எங்கள் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சிருந்தோம், இப்போது அதையெல்லாம் வெளிப்படையாக ஓப்பன் பண்ண போகிறோம், மோடியுடைய முதுகில் குத்தியவர்கள் யார் யார் என்று உலகத்துக்கு அடையாளம் காட்டப் போகிறோம் அப்படின்னு சங்கிகள் சொல்கிறாங்க. இந்த எல்லா கதையுமே ஆரம்பிக்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் தொடங்கும் போது தான். அந்த போர் தொடங்கும் போது அந்த போரை வந்து சும்மா அப்படி சிட்டிகை போட்டு நான் நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் சொல்லியிருந்தார். ஆனால் ட்ரம்ப்பால் இன்னைய வரைக்கும் அந்த போரை நிறுத்த முடியவில்லை. அதுவும் இல்லாமல் அவர் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பேசினப்போ, அதாவது உக்ரைனுடைய அதிபரான ஜெலன்ஸ்கி, அந்த ஆள் வந்து அந்த ஊரில் வந்து ஒரு காமெடி நடிகர் வேறையா, சந்தானம் மாதிரி நக்கல் பூச்சா காமெடி நடிக்கிறான். அவரை கூப்பிட்டு பேசினப்போ ஜெலன்ஸ்கி ட்ரம்ப்பை மரியாதை இல்லாமல் பேசிட்டாப்ல அப்படின்னு சொல்கிறாப்ல. புடினை கூப்பிட்டு பேசினா புடின்னு ஹவு அப்படின்லாம் சொல்லிட்டு ஆபாசமாக திட்டாப்ல அப்படின்னு சொல்கிறாப்ல. அந்த காண்டில் இருந்தப்போ ட்ரம்ப் இருந்தப்போ தான் இங்கே இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பதட்டம் உருவாகியது. அந்த பதட்டம் உருவான போது அந்த பதட்டத்தை வந்து நான் தான் தணிச்சேன் அப்படின்னு ட்ரம்ப் பெருமை அடிச்சு கொண்டு அவருடைய பலவீனத்தை எல்லாம் மறைப்பதற்கு நினைத்தார். ஆனால் இந்தியா அதுக்கு சரியாக ஒத்துழைக்கவில்லை. ஒத்துழைக்காம பிரதமர் பாட்டுக்கிட்டு ட்ரம்ப் சொல்லிலாம் நாங்கள் போற நிறுத்தலை, நாங்களா நிறுத்திக்கிட்டோம், நாங்களே போதும்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால தான் ட்ரம்ப் காண்டாயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு வெளியுறவுத்துறை எடுத்த ஒரு முடிவு. அதாவது உக்ரைன் ரஷ்யா வார ஆரம்பிச்சதுமே ரஷ்யா கிட்ட யாரும் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் வச்சுக்காதீங்க, அவங்க கிட்ட உறவு வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் உலக நாடுகள் எல்லாம் கேட்டுக்கொண்டார். ஈவன் சைனா கூட இந்தியா ரஷ்யா கிட்ட வந்து குறைந்த அளவில் தான் எண்ணெய் வாங்குகிறது, ஆனால் இந்தியா வந்து வாங்கி வாங்கி குவிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எண்ணெயை எல்லாம் நாங்கள் ஏன் வாங்குறோம்னா, இது மாதிரியான போர் பதட்டத்தில் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்படும், அதனால உள்நாட்டு சந்தையிலும் சரி வெளிநாட்டு சந்தையிலும் சரி எண்ணெயுடைய விலை வந்து அதிகமாகும், பெட்ரோல் டீசல் விலை வந்து ரொம்ப அதிகமாகும், அதனால மக்கள் எல்லாம் கஷ்டப்படுவாங்க. அதனால ரஷ்யாவிடம் மிக குறைந்த விலைக்கு நாங்கள் வாங்குகிறோம், ரஷ்யாவிடம் மற்ற நாடுகள் வாங்க முடியாத ஒரு சூழல்ல நாங்கள் அவங்க கிட்ட வந்து எங்களுக்குன்னு ஒரு கம்மி ரேட்டை சொல்லி நாங்கள் வாங்கிக்கிறோம். அது மாதிரி வாங்கி எங்கள் உள்நாட்டு தேவைக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு அது மீதி இருக்கக்கூடிய எண்ணெயை வந்து வெளிநாடுகளுக்கும் நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் வந்து அப்போ சொன்னார். ஜெய்சங்கர் அதை சொல்லும்போது சங்கிகள் எல்லாருமே என்ன ஐடியா பார்த்தியா எங்கள் தலைவன் modi இது எண்ணெயை வந்து கம்மி ரேட்டில் வாங்கி விலை ஏறாமல் பார்த்துக்கிட்டாரு அப்படி இப்படின்லாம் பெருமையாக சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் அமெரிக்காவுடைய காமர்ஸ் மினிஸ்டர் வந்து இதை வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். ரஷ்யாவிடம் அவங்க மிக குறைந்த விலைக்கு வாங்குகிறார்கள், ஆனால் மக்களுக்கு அந்த விலை குறைப்பை வந்து அவர்கள் வந்து அமல்படுத்தவே இல்லை. அதுவும் இல்லாமல் அவர்கள் உள்நாட்டு பயன்பாடு தவிர்த்துட்டு ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யா கிட்ட வாங்கின எண்ணெயை விற்றாங்க, பெரிய ரேட்டு போட்டு விற்றாங்க. இதன் மூலமாக பல்லாயிரம் கோடி ரூபாய் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பணக்கார குடும்பத்துக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே அமெரிக்காவுடைய வணிக அமைச்சர் வந்து குற்றம் சாட்டி இருக்கிறார். யார் அந்த பணக்கார குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடிக்கு நெருக்கமான பணக்கார குடும்பங்கள்னு பார்த்தீங்கன்னா அம்பானியும் அதானியும் தான் முதல்ல வந்து நிற்கிறாங்க. இதில் ஆயில் பிஸ்னஸில் நீண்ட நாட்களாக இருப்பது அம்பானி தான். எனவே அம்பானி தான் அந்த பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை கொள்ளை லாபம் அடித்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடிகிறது. அதுபோல அடிக்கப்பட்ட தொகை மட்டுமே, அவர்களுக்கு கிடைத்த லாபம் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். இந்திய மதிப்பில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரா இருந்தாலும் லாபம் பார்க்க தான் செய்வார்கள். அம்பானி மட்டும் நஷ்டத்துக்கு என்ன விற்கணுமா அப்படின்னு கேட்டால் விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உலகத்திலேயே மிகப்பெரிய ரிஃபைனரி ஃபேக்டரி வந்து ஜாம்நகரில், குஜராத்துடைய ஜாம்நகரில் அம்பானி தான் வச்சிருக்கிறாரு. அங்கே தான் வந்து எண்ணெயை சுத்திகரித்து நம்மளுக்கு பெட்ரோல் ஆக்கி எல்லாம் கொடுக்குறாரு. ஏதோ மகராசம் நூற்றி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் எண்ணெய் விலை இந்தியாவில் இருக்கக்கூடிய வகையில் வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடிய முடிவை அம்பானி எடுக்கலை, அதை வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் எடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை எண்ணெய் நிறுவனங்கள் உள்நாட்டு பயன்பாடு தவிர்த்துட்டு அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் ஏற்றுமதி செய்யலாம் அப்படிங்கிற முடிவும் கூட அவரால் தான் எடுக்கப்பட்டது. போர் சமயத்தில் ஏற்படக்கூடிய எண்ணெய் தட்டுப்பாடு, இதன் மூலம் ஏற்படக்கூடிய விலை உயர்வு, இதையெல்லாம் வந்து இந்த முடிவால சமாளித்து மிகப்பெரிய ஒரு சாதனையை இந்தியா புரிந்திருக்கிறது. இந்தியா தன்னை மட்டும் இல்லாமல் உலக நாடுகளையும் சேர்த்து இந்த விஷயத்துல வந்து காப்பாற்றி இருக்கிறது அப்படின்லாம் மார்த்தட்டி கொண்டது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் தான். இது தொடர்பான பல சுட்டிகள் இணையத்தில் இருக்கு, நீங்க தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். அமெரிக்க அதிபராக பைடன் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ட்ரம்ப் வந்த பிறகுதான் இந்த எண்ணெய் வியாபாரத்தில் யார் யாரெல்லாம் கொள்ள லாபம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லென்ஸு வச்சு தேட தொடங்கினார். ஏன்னா ட்ரம்ப் சாதாரண ஆள் கிடையாது, அவர் வெறும் பொலிட்டிஷியன் மட்டும் கிடையாது. நம்ம இந்தியாவில் எப்படி அம்பானியோ, இந்தியாவில் எப்படி அதானியோ, அதுபோல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தொழிலதிபரும் கூட. ஒரு தொழிலில் என்ன லாபம் இருக்கும் என்ன நஷ்டம் இருக்கும்லாம் அவருக்கு வந்து நல்லாவே தெரியும். ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவுக்கு இந்தியாவின் சார்பாக சில அஃபிஷியல்ஸாக போனாங்க. modi போவார், modi அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அப்படின்லாம் எல்லாரும் நினைச்சிருந்தப்போ modi போகலை. ஆனால் அந்த விழாவில் வெள்ளை மாளிகைக்கு போயிட்டு வந்த முக்கியமான ஒரு இந்தியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி. தன் மனைவியோடு ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவுக்கு போனார். ட்ரம்ப்புக்கும் முகேஷ் அம்பானிக்கும் அப்படி ஒரு நெருக்கம். எக்காரணம் கொண்டும் ட்ரம்ப்புடனான தன்னுடைய உறவு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் முகேஷ் அம்பானி தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டு வந்திருக்கிறார்.
இன்னும் ட்ரம்ப் வந்து புதியதாக பதவியேற்ற பிறகு இந்தியாவுக்கு வரல. ஆனால் வளைகுடா நாடுகளுக்கு ஒரு முறை வந்துட்டு போனார். வளைகுடா நாடுகளுக்கு வந்தபோது இங்கிருந்து போய் அவரை அங்கு நம்ம முகேஷ் அம்பானி வந்து சந்தித்த காட்சிகளை எல்லாம் நாம வந்து டிவியில வந்து பார்த்துருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ரஷ்யாவுடன் இனிமேலும் எண்ணெய் வாங்காதே அப்படின்னு ட்ரம்ப் சொன்னா அதனால முதல் நஷ்டம் இந்திய அரசாங்கத்துக்கு கூட கிடையாது, தனக்கு தான் என்பதை ரொம்ப தெளிவாகவே அம்பானி உணர்ந்திருந்தார். அதனால தான் இந்தியா அமெரிக்காவுடன் என்ன பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டி அவருக்கு இருந்தது. அமெரிக்க விவகாரத்தில் ஒரு அழுத்தமான எதிர்ப்பை மோடியால தெரிவிக்க முடியாமல் தவித்ததுடைய பின்னணியில அம்பானி தான் இருந்தார். அம்பானிக்கு அந்த பல்லாயிரம் கோடி ரூபாய் பிஸ்னஸ் தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதமர் அவர் என்ன பேசணும் என்ன நினைக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் ஒரு தொழிலதிபரிடம் இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம சொல்லலை, இப்போது மோடியின் முதுகில் குத்தி விட்டார்கள் துரோகிகள்னு சொல்லக்கூடிய சங்கிகள் சொல்கிறார்கள். இந்தியாவோட வெளியுறவு விவகாரங்கள் எல்லாத்தையும் வந்து அமைச்சர் ஜெய்சங்கர் தான் பார்த்துக்கிறாரு. ஜெய்சங்கருக்கு ஒரு மகன் உண்டு. அந்த மகன் பேர் வந்து துருவ். modi கிட்ட edapadi காட்டக்கூடிய அதே பணிவை தான் ட்ரம்பிடம் modi காட்டி கொண்டிருந்தார், இப்போதும் கூட காட்டி கொண்டிருக்கிறார். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த துருவ் தான், ஜெய்சங்கருடைய மகன் துருவ் தான் காரணம் அப்படின்னு சொன்னா நீங்க யாராவது நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். இதுக்கு ஒரு பின்னணி இருக்கிறது. ஓஆர்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ஜிஓ நிறுவனம் இருக்கிறது. இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனத்துக்கு முழுக்க முழுக்க பொருளாதார உதவி செய்து அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பது ரிலையன்ஸ் குழுமம் தான், முகேஷ் அம்பானியுடைய குழுமம் தான். இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கு ஆலோசனைகளை சொல்லக்கூடிய அரசு சாரா நிறுவனமாக இந்த ஓஆர்எஃப் செயல்படுகிறது. நிறைய தொழில் நிபுணர்களை அழைத்து வந்து சர்வதேச அரங்கில் கருத்தரங்கங்களை நடத்துகிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் கருத்தரங்கள் நடத்துகிறார்கள். இந்த ஓஆர்எஃப்க்கு உலக நாடுகள் பெருமளவில் கிளைகளும் இருக்கின்றன. இந்த கருத்தரங்கங்களில் விவாதிக்கப்படக்கூடிய பல விஷயங்கள் நம்முடைய வெளியுறவு நடவடிக்கைகளில் பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடும். இதில் நிபுணர்கள் வந்து இந்தியா இந்த நாட்டுடன் இந்த மாதிரியான உறவை வைத்துக் கொள்ளலாம், இந்த மாதிரியான வர்த்தகத்தை செய்யலாம், இதனால எதிர்காலத்தில் இன்னின்ன லாபங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் அந்த கருத்தரங்கங்களை பேசுவாங்க. இதையெல்லாம் அந்த கருத்தரங்களில் நேரடியாக கலந்து கொண்டு modi, ஜெய்சங்கர் போன்றவர்களெல்லாம் கேட்கிறார்கள். எனவே அவர்களுடைய பாலிசியில இதனுடைய ஒரு தாக்கம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்திய வெளியுறவுத்துறையே இந்த ஓஆர்எஃப் அமைப்போடு இணைந்து நடத்தக்கூடிய நிகழ்வுகளில் modi பங்கேற்ற புகைப்படங்களை நீங்க இப்போ கூட கூகுளில் வந்து காணலாம். அதே மாதிரி மோடியும் தன் கருத்துக்களை இந்த நிகழ்வுகளில் வந்து சொல்லியிருக்கிறாரு. பல வெளிநாடுகளுடைய பிரதமர்கள், அமைச்சர்கள், அதிபர்கள் போன்றவர்கள்லாம் கூட ஓஆர்எஃப் நடத்தக்கூடிய கருத்தரங்களில், மாநாடுகளில் கலந்துக்கிட்டு அவங்க கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைப்பை நடத்துவது ரிலையன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். ரிலையன்ஸுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர்களே ரிலையன்ஸ் தான் எனும்போது அதனுடைய ட்ரஸ்டியில் ஒருத்தராக ஜெகநாத் குமார் இருக்கார். ஜெகநாத் குமார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷனுடைய சிஇஓ. அதே போல் ஜியா மோடின்னு ஒரு அம்மணி இருக்காங்க, அவங்க வந்து இன்னொரு ட்ரஸ்டியாக இருக்காங்க. அவங்க ரிலையன்ஸ் குரூப்போடைய கன்சல்டண்ட்டாக இருக்கிறார்கள். பி சீனிவாசன் சொல்லிட்டு ஒருத்தர் ரிலையன்ஸோடைய சேர்மன் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, முகேஷ் அம்பானியுடைய ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பதவியில் இருக்கிறாரு. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் தொடர்பான ஊழியர்கள், ஆலோசகர்கள் நிறைய பேர் இந்த ஓஆர்எஃப் ஃபவுண்டேஷனில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஓஆர்எஃப் நிறுவனத்துக்கு பொருளாதார உதவி செய்வது ரிலையன்ஸ் குழுமம் தான் அப்படின்னு சொல்கிறோம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் உதவி பண்ணியிருந்தாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம் தான் அவங்களுக்கு அறுபத்தஞ்சு சதவீத அளவில் வந்து ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. மீதி ஃபண்டிங் வந்து அவங்களுக்கு வந்து கருத்தரங்கங்கள், பல்வேறு அமைப்புகள் மூலமாக அவர்களுக்கு வந்து கிடைக்கிறது. பல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் இது போல அறக்கட்டளைகள் உண்டு. ஆனால் ஓஆர்எஃப் அதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஓஆர்எஃப் வந்து தங்களை வந்து ஒரு திங்கர்ஸ் ஃபாரம் அப்படின்னு சொல்லிக்குது. ஒரு நாட்டுடைய பாலிசியில தலையிடக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய, பரிந்துரைக்கக்கூடிய ஒரு உயரிய இடத்துல ஓஆர்எஃப் இருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், வெளிநாடுகளுக்கு நிறைய ஏற்றுமதி செய்யக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒருவர் ஓஆர்எஃப் மாதிரியான ஒரு திங்கர்ஸ் ஃபாரமை தன் கையில வச்சுக்கிட்டு இருந்தார்னா அதை வெறுமனே நாட்டின் நலனுக்கு மட்டுமே பயன்படுத்துவார்னு சொல்ல முடியாது. தேனை எடுத்தவன் புறங்கையை நக்குவானுவாங்களே, அந்த வகையில் இந்த ஓஆர்எஃப் மூலமாக பல பிஸ்னஸ் ப்ரொபோசல்ஸ், இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்லாம் சொல்லும்போது அதில் ரிலையன்ஸ் குழுமத்துக்கும் லாபம் வரக்கூடிய வகையில் பல்வேறு விஷயங்களை முகேஷ் அம்பானி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஓஆர்எஃப் ஃபவுண்டேஷனுடைய அமெரிக்க கிளை இருக்கிறது இல்லையா, அந்த அமெரிக்க கிளையுடைய தலைவராக இருப்பவர் தான் துரு. இந்த துரு யாருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடைய மகன் துரு. இந்த மாதிரியான முக்கியமான ஒரு நிறுவனம், நாட்டின் பாலிசியில தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்துடைய அமெரிக்க கிளையுடைய தலைவராக அவர்தான் இருக்கிறார். அமெரிக்கா தொடர்பான அந்நிறுவனத்தின் விவகாரங்கள் எல்லாத்தையும் வந்து துரு தான் வந்து டிசைட் செய்கிறார். அதாவது இந்தியா அமெரிக்கா தொடர்பான நட்புறவு, மற்ற வர்த்தக உறவுகள், இது போன்ற விஷயங்கள், இதன் மேல் ஏற்க எடுக்கப்படக்கூடிய கொள்கைகள், நடவடிக்கைகள், இதையெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல துருவ் இருக்கிறார். துருவ் பணிபுரியக்கூடிய அந்த நிறுவனத்தின் அதிபராக முகேஷ் அம்பானி இருக்கிறார். இந்த புள்ளிகளை எல்லாம் நீங்கள் வந்து இணைச்சு பார்த்தீங்கன்னா தான் இந்த ஆயில் பிஸ்னஸில் முகேஷ் அம்பானிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்ங்கிற ஒரு மிகப்பெரிய வருமானத்துடைய சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க முடியும். அமெரிக்கா அதுவே பல நாடுகளுக்கு எண்ணெய் விற்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாடு இந்தியாவிடமிருந்து ரஷ்யாவில் தயாரான க்ரூட் ஆயிலை வந்து வாங்கியிருக்கிறாங்க, பல நூறு கோடி ரூபாய்களுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா அதற்கு பின்னாடி இது போல ஏகப்பட்ட லாபியிஸ்டுகள் பின்னாடி இருந்திருக்கிறாங்க. இந்த புள்ளிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இணைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கோலம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஓஆர்எஃப் நிறுவனத்தின் மூலமாகத்தான் அமெரிக்கா இந்தியா மீது வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்துடக்கூடாதுன்னு லாபியிங் பண்ணி துருவ் வந்து இவ்வளவு நாட்களாக கட்டுப்படுத்தி வைத்து கொண்டிருந்தார். ஆனால் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்ப் வந்து கல்லு குடித்த குரங்கு மாதிரி ஆயிட்டாரு. இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு வாய்க்கு வந்த வரியை வந்து இப்போது விதித்து விட்டார். அதுக்கு காரணமும் இந்தியாவே தான். நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம அவங்க ரஷ்யா கிட்ட போயிட்டு என்ன வாங்கினாங்க அப்படின்லாம் ட்ரம்ப் வந்து இஷ்டத்துக்கும் சொல்லியிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக இந்திய அமெரிக்க வர்த்தக உறவு என்பது சீர்குலைந்து நிற்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட ஒரு நிறுவனத்துடைய லாப வெறிக்காக இந்திய வெளியுறவு கொள்கைகளை இடியாப்ப சிக்கலாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த சுயநல கிருமிகள். இரு நாடுகளுக்கு இடையேயான வணிகம் இன்னைக்கு முட்டுச்சந்தில நிற்குது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு ஏதுவாக நம்மளுடைய வெளிநாட்டு கொள்கைகளை, நம்முடைய நடவடிக்கைகளை வெளியுறவுத்துறை அமைச்சகம் செய்திருக்கிறது. மோடிக்கு மிகவும் நம்பகமான ஒரு அமைச்சரான ஜெய்சங்கர் இந்த வேலையில ஈடுபட்டிருக்கிறார். ஜெய்சங்கர் எதற்காக இந்த வேலையில ஈடுபட்டிருக்காருன்னா, தன் மகனுக்கு வேலை கொடுத்து பல கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கக்கூடிய ரிலையன்ஸ் நிறுவனத்துக்காக இது போன்ற வேலைகளை செய்திருக்கிறார். ஆகவே மோடியுடைய முதுகுல குத்துனது ஜெய்சங்கரும் அம்பானியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் சொல்கிறார்கள். அதாவது modi வந்து ஒன்றும் தெரியாத பாப்பா, அவருக்கு வந்து வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது. இந்த ஜெய்சங்கரும் அம்பானியை சேர்ந்து தான் அவருக்கு கெடுத்து விட்டாங்க. அமெரிக்கா இன்னைக்கு நம்ம மேல காண்டில் இருக்கிறதுக்கு காரணம் இவங்க பண்ண குளறுபடி தான். இவங்க இவங்களுடைய லாப வெறிக்காக மோடியை தவறாக வழிநடத்தி விட்டார்கள். இல்லைன்னா modi வந்து கேப்பையில நட்டு கொடி பறக்க விட்டுருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சங்கிகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது இல்லையா? இந்த மாதிரி ஓஎஃப்ஆர்னு ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனத்தை ரிலையன்ஸ் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனம் வந்து நம்மளுடைய வெளியுறவு பாலிசிகள் எல்லாம் தலையிடுகிறது. அதுல துருவ் வேலை பார்க்குறாரு. துருவோட அப்பா வந்து ஜெய்சங்கர். இந்த மேட்ரை எல்லாம் வெளியில இன்னைக்கு லீக் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அரசியல்வாதின்னு சொல்றாங்க. அந்த அரசியல்வாதி ஒரு எதிர்க்கட்சி அரசியல்வாதி. அவருக்கு இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி மீது ஒரு கண் இருக்கு. வேற கட்சியில இருந்துட்டு BJP யில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பதவி மீது அவர் கண் வைத்திருக்கிறார். இந்த அமைச்சரை வந்து தூக்கிட்டாங்கன்னா தான் BJP யில போய் சேர்ந்து அந்த பதவியை பிடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனாலும் ட்விட்டர் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா modi முதுகில் குத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சங்கிகள் சொல்றாங்க. இந்த விவரங்கள் எல்லாம் நாம் சேகரிச்சதல்ல, சங்கிகள் சேகரித்து நமக்கு சொன்னதுதான். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.